துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, அதாவது தர்மம் அதர்மம், நல்லவங்க கெட்டவங்க, நல்ல செயல் செய்கிறவங்க கெட்ட செயல் செய்கிறவங்க, இந்த ரெண்டு சைட்லேயும் வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்ற போது இவங்க நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் நிற்கணும், தர்மத்துக்காக தான் நிற்கணும். பட் சம்டைம்ஸ் பயப்படுவாங்க, நான் கெட்டது செய்கிறவங்க நல்லா பவர்ஃபுல்லாக இருக்காங்க, நல்லது செய்கிறவங்க பவர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க, அவங்களோட நின்னா எனக்கும் அடி விழும் இல்லையான்னு. பட் முருகர் என்ன சொல்கிறாருன்னா, நல்லவங்களோட நான் இருக்கிறேன், அதனால நல்லவங்க பக்கம்தான் நீங்கள் நிற்கணும். நீங்கள் எதுவும் நல்லது செய்கிறீங்கன்னா அதை எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ அப்போ ஒரு போர்னு ஒன்று வருதுன்னா, அதாவது இந்த மாதம் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்படுது, நல்லது கெட்டது பிரச்சனை வருதுன்னும் போது நல்லது சைடு போய் நில்லுங்க. நீங்கள் நின்னீங்கனாலே கண்டிப்பாக அந்த நல்லது ஜெயிக்கும். ஏன்னா உங்களோட நானும் இருந்து போராடுவேன் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, ஸோ இந்த மாதம் அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம், ஒரு நபரோ இல்லை வந்து ஒரு பொருளோ, மனசுக்கு பிடிச்ச ஏதோ ஒன்று, ஸோ அது தேவையான ஒன்று அவங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். பட் அது கிடைக்கிற வரைக்கும் முருகா முருகனே கெதி அப்படின்னு இருக்கணும். தவிர்த்து எனக்கு அது கிடைக்கலேன்னு அழக்கூடாது, எனக்கு இப் இப்போ கிடைக்காம இருக்குதே எப்போ கிடைக்கும்ன்ற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஸோ அது கிடைக்கிற வரைக்கும் முருகரை மட்டும் மனசில் நினச்சி அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும். ஸோ முருகர் ஒரு உத்தரவாதம் தராரு, அவங்களுக்கானது எதுவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து நிச்சயமாக சேரும். அதற்காக எந்த ஒரு கவலையும் வேண்டாம், முருகர் கூட இருக்கிறாரு, முருகர் தான் அது வரைக்கும் அவங்களுக்கு துணையே அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. துலாம் ராசி விசாக நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, இந்த மாதம் அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு குருமார்கள் இருக்கிறாங்க, ஒரு குருமார்களை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த குருமார்கள் கிட்ட ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறது. குருமார்கள் இப்போது ப்ரெசண்ட்டில் இல்லைனாலும் ஸோ அவங்கள நினச்சி ஏதாவது முருகர் சார்பாக ஏதாவது ஒரு வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் இதை வந்து பண்ணுறது, இதை நிச்சயமாக வந்து பண்ணணும். அப்படி எனக்கு குருமார்களே யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் சுவாமிமலை முருகரை ஒரு குருவாக தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய லைஃப் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அண்ட் நல்ல ஒரு பாதையை நோக்கி போகும். ஸோ சுவாமிமலை முருகரை குருவாக ஏற்றுக்கணும். ஆல்ரெடி குரு இருக்கிறவங்க சுவாமிமலை முருகர் கனெக்ட் பண்ணி அந்த அந்த குருவுக்கான மரியாதையை வந்து செலுத்தணும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.